வணக்கம் நேர்களே. பெயர் மாற்றம் மற்றும் vaasthu சாஸ்திரம் குறித்து நம்மில் எழும் பல்வேறு சந்தேகங்களுக்கு விடையளிக்க வருகை தந்திருக்கிறார் டாக்டர் பூஷண்ஜி பழனியப்பன் அவர்கள். இன்றைய முதல் கடிதம் சிவகாமி அப்படிங்கிறவங்க எழுதியிருக்காங்க. அன்புள்ள ஐயா, என்னுடைய பெயர் என் சிவகாமி. பிறந்த தேதி ஒன்று எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு. எனக்கு திருமணம் மிகுந்த போராட்டத்திற்கு பின்பு நடந்தது. திருமணத்திற்கு பின்பு என் கணவரின் சித்திரவதைக்கு ஆளானேன். தற்போது பிரிந்து விவாகரத்திற்கு வழக்கு தொடர்ந்துள்ளேன். எனக்கு மறுமணம் ஆகுமா அப்படின்னு கேட்டு எழுதியிருக்காங்க.
இவங்க வந்து இப்போ என் சிவகாமி அப்படிங்கிற பேர் ஒன்று எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டு, கிட்டத்தட்ட முப்பத்தோரு வயசு ஆயிடுச்சு. இப்போ வந்து இன்னும் தாமதமாக அவங்க இன்னும் திருமணம் பண்ணால் இன்னும் வாழ்க்கையை ரொம்ப தாமதமாக போகும் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா. ஸோ இப்போ இக்கட்டான சூழ்நிலை இருக்காங்க. இப்போ விவாகரத்துக்கு போயிருக்காங்க கோர்ட்டுக்கு. இப்போ வந்து இவங்களுடைய ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா, இவங்க பிறந்தது நம்ம வழக்கமாக சொல்கிற மாதிரி ஒன்று எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டில் பிறந்திருக்கிறாங்க. வழக்கமாக அவங்களுடைய பேரில் வந்து அறுபத்தி ரெண்டு இருபத்தஞ்சு அந்த ஏழும் அந்த கேதுவும் சனி இவங்களுடைய வாழ்க்கையில ரொம்ப விளையாடி இருக்குது. அதுக்கு பார்த்தீங்கன்னா இவங்க திருமணம் ஏன் ரொம்ப தாமதமாக ரொம்ப போராட்டத்துக்கு பின்னாடி ஒரு இருபத்தொம்போது வயசில் அப்படி தான் கல்யாணம் பண்ணியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கல்யாணம் ஏன் அவ்வளோ லேட்டாக நடந்தது அப்படின்னா, இந்த ரெண்டு குடைவன் தனாதிபதி குடும்பஸ்தானாதிபதி வாக்குஸ்தானாதிபதி செவ்வாய், ஏழு குடைவன் செவ்வாய் தான். அது போய் பன்னெண்டில் மறைஞ்சாச்சு. இந்த ரெண்டு குடைவன் ஏழு குடைவன் மறைஞ்சாலே வந்து கண்டிப்பாக தாமத திருமணம் தான். சரி, திருமண வாழ்க்கையில் வந்து பிரச்சனைக்கு காரணம் என்ன அப்படின்னா, பெரும்பாலும் வந்து பன்னெண்டில் வந்து செவ்வாய் சனி குரு சூரியன் இந்த கிரகங்கள் நிச்சயமாக இருக்கக்கூடாது. முக்கியமாக செவ்வாய் பன்னெண்டுல இருந்தால் நிறைய பேர் செவ்வாய் தோஷம் செவ்வாய் தோஷம்பாங்க. செவ்வாய் தோஷம் இருக்கக்கூடாது. ஆனால் செவ்வாய் தோஷம் என்றைக்குமே குடும்ப வாழ்க்கையை பிரிக்கிறதே இல்லை. நம்ம பலமுறை நிகழ்ச்சியில் சொல்லிட்டு, ஆனாலும் நம்ம அலுவலகத்துக்கு தேடி வந்து பார்க்குறவங்க சொல்லக்கூடிய வார்த்தை செவ்வாய் தோஷம் அதனால் கல்யாணம் ஆகலை அப்படிம்பாங்க. செவ்வாய் தோஷம் வந்து கல்யாணம் பண்ணாமல் இருக்கிறதே இல்லை. செவ்வாய் தோஷம் வந்து ஒரு பெண்ணுக்கு இருந்து ஆணுக்கு இல்லைன்னா, இல்லைன்னா ஒரு ஆணுக்கு இருந்து பெண்ணுக்கு இல்லைன்னா உண்டாகக்கூடிய குழந்தை ஆர்ஹெச் ஃபேக்டில் உண்டாயிடும், ஆர்ஹெச் நெகட்டிவ். அப்போ அதுக்கு இப்போ ஒரு இன்ஜெக்ஷன் போடுறாங்க, அது சரியாக போயிடுது. இப்போ அதை பற்றி கவலைப்பட வேண்டிய வேலையே இல்லை. ஆனால் பன்னெண்டு இருக்கக்கூடிய அங்காரகன், இந்த பன்னெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய அங்காரகன் வந்து நிச்சயமாக அவங்க வாழ்க்கையோட சுவையை தொலைச்சிருவார். அங்காரகன் வந்து தீ கிரகம். இது வந்து போகஸ்தானம், அதாவது கணவன் மனைவியோட உறவை குறிக்கக்கூடிய ஸ்தானம். இந்த தாம்பத்திய ஸ்தானத்தில் வந்து செவ்வாய் உட்காரும் போது ஆட்டோமேட்டிக்காக என்ன பண்ணுது, ரெண்டு பேருக்குள்ள சண்டையை உண்டாக்கி விட்டு அவங்கள பிரிச்சிருது. இப்போ இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா இவங்களும் கொஞ்சம் வாய் இவங்களுக்கும் சும்மா இருக்காது, இவங்களும் கொஞ்சம் கோவமாக பேசக்கூடியவங்க, எடுத்தெறிஞ்சு பேசக்கூடியவங்க, இவங்களால் அனுசரித்து போக முடியாது. சிவகாமி அவர்கள் தவறாக நினைக்கக்கூடாது உங்களுடைய குறைகளை சொல்கிறோம் அப்படின்ட்டு, ஆனால் இருக்கக்கூடிய உண்மை அதுதான். ஸோ அதே நேரத்துக்கு வரக்கூடிய கணவரும் வார்த்தைக்கு வார்த்தை பதிலுக்கு பதில் சண்டை போடக்கூடியவராக, வீம்புக்காக செய்யக்கூடியவராக இருப்பாங்க. இப்போ ரெண்டு பேருமே நல்லவங்க, இவங்க ஒன்றும் சிவகாமி ஒன்றும் கெட்டவங்க கிடையாது, அதே மாதிரி அவங்க கணவர் ஒன்றும் கெட்டவர் கிடையாது. ஆனால் ரெண்டு பேருக்கும் என்ன இந்த கிரக நிலைகளால் என்னாவது அடிக்கடி சண்டை வந்து பிரிவினையை ஏற்படுத்திடுச்சு. இப்போ இந்த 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 இது ஜாதகத்தை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக பிரிவினை உண்டு. அடுத்த திருமணம் மறுமணம் உண்டா அப்படின்னா, மறுமணம் வந்து செய்கிறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக சில வழிபாட்டு முறை parigarangal, கோவில் வழிபாட்டு முறைகளை கண்டிப்பாக கடைபிடிக்கணும். அதை கடைபிடிச்சிட்டு அதுக்கப்புறம் parigarangal செஞ்சுட்டு கல்யாணம் பண்ணலாம். உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பத்து ஆகஸ்ட்டில் கல்யாணம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்த மணம் அதுக்குள்ளே நீங்கள் மியூச்சுவலாக பிரிகிறது நல்லது. ஏன்னா நீங்கள் கோர்ட்டு கேஸ்னு அலைஞ்சு ரொம்ப லேட்டாக கல்யாணம் பண்ணுறதுக்கு மியூச்சுவலாக பிரிஞ்சிடலாம். ஏன்னா நீங்கள் கொஞ்சம் சேர்றது உங்கள் ஜாதகப்படி கொஞ்சம் கஷ்டம்தான் இந்த ஜாதகப்படி. ஏன்னா நீங்கள் எல்லாத்தையும் நான் சாரங்களையெல்லாம் ஆராய்ஞ்சு ஆராய்ந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப தவறான சாரங்கள் இருக்கிறதுனால இது வந்து அவ்வளோ சீக்கிரம் சரியாக வராது. சுக்கிரன் சனி சேர்க்கை கூட இங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா. ஸோ இந்த அமைப்பு ஒன்பதாம் இடத்துல வந்து பத குருச்சந்திரன் சேர்க்கை இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது எல்லாத்தையும் கால்குலேட் பண்ணி பார்க்கும்போது நீங்கள் நிச்சயமாக பிரிவினை தான் உங்களுக்கு வேறு வழி இல்லைன்னு தெரிஞ்சு போச்சு. ஏன்னா நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரீம் எண்டுக்கு வந்துட்டீங்க. ஸோ அதனால் அடுத்த மணத்திற்கு முன்னால், அடுத்த மறுமணம் செய்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய சில parigarangal இருக்குது. அதுக்கு குறிப்பாக சில பிரயோக parigarangal இருக்குது. இதுக்கு வந்து யாராவது பெரியவங்க தான் உங்களுக்கு அதை செஞ்சு தரணும். அது நல்ல பெரியவர்களை கேட்டு அன்னைக்கு செஞ்சுக்கலாம். கோவில் வழிபாட்டு parigarangal அப்படிங்கிறது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் செய்யக்கூடிய மிக முக்கியமான பரிகாரம் திருவோண நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம். இந்த ரெண்டு நட்சத்திரம் தன்னைக்கும் நவகிரகத்தில் உள்ள அங்காரகனுக்கு அர்ச்சனை செய்து வழிபட வேண்டும். ஒரு நாற்பத்தெட்டு வாரங்கள் அதுபோல் தொடர்ந்து வழிபடுங்க. நடுவில் திருமணம் முடிஞ்சாலும் பரவாயில்ல. நாற்பத்தெட்டு வாரம் முடிஞ்சதுக்கப்புறம் அதே திருவோணம் அவிட்ட நட்சத்திரத்தன்று முருகன் வள்ளி தெய்வ யானைக்கு அர்ச்சனை ஒரு மூணு கோயிலில் செய்யணும். மூணு கோயில் அந்த நட்சத்திரத்தன்னைக்கு செய்யணும். முதல்ல ஒரு நட்சத்திரம் வரும்போது மூணு கோயிலில் செய்யலாம் திருவோணத்தில். அப்புறம் அவிட்டத்தில் மூணு, திருப்பி திருவோணத்தில் மூணு, அவிட்டத்தில் மூணு. இது செஞ்சால் கூட போதும். கண்டிப்பாக உங்கள் அடுத்த திருமண வாழ்க்கை சிறப்பாக அமையும். வாழ்த்துக்கள்.
நம்மளுடைய நேயர்களுக்கு என்ன குறிப்பு சொல்ல போறீங்க?
எனக்கு அஞ்சாம் தேதி பிறந்த மாணவர்கள், அஞ்சாம் தேதி பிறந்த தேதியாக இருந்து கூட்டு எண் அஞ்சாக இருந்தால், அதாவது மாதம், அதாவது பிறந்த தேதி, மாதம், வருடம் மூன்றும் கூட்டக்கூடிய எண் அஞ்சாக இருந்தால் அவங்க செய்யக்கூடிய பரிகாரம் புதன்கிழமை அன்னைக்கு காலை அல்லது மாலை நேரத்தில் லக்ஷ்மி நரசிம்மரை வழிபடணும். நீங்கள் அர்ச்சனை செய்து ஆராதனை செய்து என்ன விருப்பம் போல வழிபடலாம். விருப்பம் போல வழிபட்டுட்டு அந்த லக்ஷ்மி நரசிம்மர் சன்னதியில் பதினோரு புது மண்ணகல் விளக்கில் நெய் விட்டு தீபம் போடணும். இந்த மண்ணகலில் நெய் விட்டு தீபம் போடுறவங்க ஒரு வாழை இலையை உபயோகப்படுத்தி போடுறதுனால தான் ஏன்னா கோயிலில் வந்து எண்ணெய் எல்லாம் வடிஞ்சு துடைக்கிறது கொஞ்சம் கஷ்டப்படுறாங்க. அது மாதிரி செஞ்சுட்டு அதுக்கப்புறம் வந்து அன்னைக்கு பழம் ஆறு ஆரஞ்சு பழங்களை மூணு பேருக்கோ இல்லை ரெண்டு பேருக்கோ பிரித்து நீங்கள் தானமாக கொடுக்கலாம், கூடவும் கொடுக்கலாம், தப்பில்லை. இது போல் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா இது மாணவர்களுக்காக தாயார் செய்யலாம் தாராளமாக. செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக அந்த அஞ்சாம் எண்ணில் பிறந்த அன்பர்கள் அவங்களுடைய இப்போ பரீட்சையில் அப்புறம் அவங்களுடைய படிப்பில் நல்ல திறமையாக வருவார்கள். வாழ்த்துக்கள்.
இந்த ஆன்மீக தகவல்களை தொடர்ந்து கேட்டு பயன்பெற பூஷன்ஜி பழனியப்பன் சேனலை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.